போராட்டங்களை கொண்டு செல்பவர்களாகவும் நாங்கள் இந்த இமாம்களை அடையாளம் காணுகின்றோம். இனி நாங்கள் அடுத்த மூன்றாவது கட்டத்துக்கு வருகின்றோம். மூன்றாவது கட்டம், ஏற்கனவே சொன்ன முதலாவது கட்ட அறிஞர்கள் இஸ்லாமிய சிந்தனை புனரமைப்பிலே ஒரு அடி எடுத்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டம் வருவதற்கு முன்னால் மேற்கத்திய படையெடுப்பு நிகழ்ந்தது. முஸ்லிம் நாடுகள் பல மேற்கத்திய ஆட்சிக்குட்பட்டன. இஸ்லாமிய மேற்கத்திய சிந்தனைகளினால் ஆகர்ஷிக்கப்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில் இரண்டாவது கட்டம் உருவாக்கியது. முஸ்லிம்களை இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை கொள்பவர்களாகவும் மேற்கத்திய சிந்தனைகளிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் மான முயற்சிகளின் ஆரம்ப கட்டத்தை இரண்டாவது கட்ட இமாம்கள் செய்துவிட்டு சென்றார்கள். அதன் மீது அமைந்த மூன்றாவது கட்ட முயற்சிகள் அடுத்து துவங்குகின்றன. அதனை நாங்கள் இப்படி சொல்ல முடியும். இஸ்லாமிய சிந்தனையை முன்வைத்ததும் அதனூடாக சில வெற்றிகளை கண்டதும் இஸ்லாமிய இயக்க போக்குகள் தோன்றியமை. இந்த அடிப்படையில் இந்த இமாம்களையும் இன்னும் பல இமாம்களையும் இந்த வகையில் நாங்கள் காணுகின்றோம். முக்கியமாக இந்த இமாம்களை இங்கு சொல்ல முடியும். இமாம் இல்யாஸ் இஸ்மாயில் காந்தஹ்லவி அவர்கள் ஜமாத்து தப்லீகுடைய ஸ்தாபகர். இமாம் ஹசனுல் பன்னா அவர்கள், பதியுஸ் ஜமான் சயீத் நூர்சி என்ற துருக்கிய அறிஞர், மௌலானா அபுல் ஆலா மௌதூதி, சையத் குத்துப், முஹம்மது அல் கசாலி, ஷேக் யூசுஃபுல் கர்தாவி போன்ற பல அறிஞர்களை இங்கு நாங்கள் காணுகின்றோம். இங்கு நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதனை நாங்கள் இங்கே பார்ப்போம். முதலாவது, மறைவான உலகை மறுக்கக்கூடிய மேற்கத்திய சிந்தனைக்கு முன்னால் இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டை முன்வைத்தல். இரண்டாவது, பொருளாதாரம், அரசியல், மனோதத்துவவியல், இலக்கியம் போன்ற சமூகம் சார்ந்த சிந்தனைகளின் உருவாக்கம். அதாவது இஸ்லாத்துடைய சமூக பக்கத்தை நிறுவுதல் என்ற இரண்டு முக்கியமான பிரச்சனைகளையும் இந்த அறிஞர்கள் எதிர்நோக்கினார்கள், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது பற்றி நாங்கள் கொஞ்சம் விரிவாக விளங்குவது மிகவும் முக்கியமானது. குஃபுர் என்று சொல்வது கபர் வணக்கம் மாத்திரமல்ல. குஃபுர் என்று சொல்வது கபரில் அடங்கப்பட்டிருக்கின்ற மனிதத்திலே போய் உதவி தேடுவது மாத்திரமல்ல. குஃபுர் என்று சொல்வது இன்னும் ஒரு சிலையை வணங்குவது மாத்திரமல்ல. குஃபுருக்கு இன்னொரு முக்கியமான கருத்து இருக்கிறது. அதுதான் இஸ்லாத்துடைய சிந்தனைகளை மறுப்பது, இஸ்லாத்துடைய பொருளாதார கொள்கைகளை நிராகரிப்பது, இஸ்லாத்துடைய அரசியல் சிந்தனையை நிராகரிப்பது, இஸ்லாத்துடைய குடும்ப வாழ்க்கை முறையை நிராகரிப்பது. இதுவும் அதே தரத்திலான குஃபுராகத்தான் அமைய முடியும். ஜக்காத் என்ற கோட்பாட்டின் ஊடாக இஸ்லாம் ஒரு பொருளாதார சமன்பாட்டை உருவாக்குவதற்கு முயல்கின்றது. இந்த ஜக்காத் என்ற கோட்பாடு அதற்கு பயன்பட மாட்டாது, அதற்கு கம்யூனிச சிந்தனை முறைதான் பயன்படும் என்று சொன்னால் அதுவும் ஒரு குஃபுராக மாறுகிறது. இஸ்லாம் சொல்கின்ற அரசியல் சிந்தனை போக்கு அல்ல, மாற்றமாக மேற்கத்திய அரசியல் சிந்தனை போக்குதான் சரியானது என்று சொன்னால் அது இன்னொரு குஃபுராக மாறுகிறது. டாவின் கண்டுபிடித்த கூர்ப்பு கொள்கைதான் இந்த பிரபஞ்ச மனித உருவாக்கத்துக்கு கான விளக்கமாக அமைகிறது என்றால் அது ஒரு குஃபுராக மாறுகிறது. இப்படி குஃபுர் என்று சொல்வது நேரடியாக கபரை வணங்குவது மாத்திரமல்ல. இந்த அறிஞர்கள் எதிர்கொண்டது இந்த குஃபுரைத்தான். இஸ்லாமிய சமூகத்திலே மேற்கத்திய சிந்தனைகள் பரவி அந்த சிந்தனைகளின் காரணமாக முஸ்லிம் சமூகத்தின் ஒரு பகுதியினர் இஸ்லாமிய சமூகம், முஸ்லிம் சமூகம் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டுமாக இருந்தால், டெக்னாலஜி ரீதியாக முன்னேற வேண்டுமாக இருந்தால் இஸ்லாத்தை ஒரு பக்கம் ஒதுக்கிவிட்டு மேற்கத்திய சிந்தனைகளை கை கொள்ள வேண்டும் என்று பேச துவங்கிறார்கள், என்று எழுத துவங்கிறார்கள். இப்படி ஒரு குஃபுர் இஸ்லாமிய சமூகத்திலே பரவ துவங்கியது. இந்த அறிஞர்களுடைய காலப்பிரிவு கடுமையாக பரவ துவங்கியது. அதுவும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்திலிருந்து பரவ துவங்கியது. உதாரணத்துக்கு பாருங்கள், துருக்கியிலே 1924ஆம் ஆண்டு கிலாபத் நீக்கப்பட்டது. கமால் அத்தாதுர்க் ஆட்சிக்கு வந்தார். வந்து எல்லா இஸ்லாமிய அடையாளங்களையும் இல்லாமல் ஆக்கினார். ஒரு மனிதன் ஃபர்தாவை போடாமல் இருக்க முடியும், அது ஒரு பாவமாக இருக்கும். ஃபர்தாவை நிராகரித்தால் அது குஃபுராக மாறும். ஏன்? அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிராகரித்து விட்டு ஒருவன் ஒரு பொழுதும் முஸ்லீமாக இருக்க முடியாது. ஒருவர் வட்டி எடுத்தால் அது பாவமாக அமையும். ஆனால் வட்டி எடுப்பது சரியானது என்று சொன்னால் குஃபுராக மாறும். இந்த சூழ்நிலை தான் இஸ்லாம் உலகத்திலே காணப்பட்டது.
எனவே இந்த அறிஞர்கள் போராடியது எப்படி முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் கபர் வணக்கத்துக்கு எதிராக போராடினார்களோ அதே போன்ற ஒரு குபுருக்கு எதிராகத்தான் இந்த அறிஞர்கள் போராடினார்கள் என்ற உண்மையை நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் பிழையாக அறிமுகப்படுத்துவார்கள், இந்த அறிஞர்கள் அரசியலை முற்படுத்தி அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போராடினார்கள் என்று அறிமுகப்படுத்துவார்கள். உண்மை அதுவல்ல. உண்மை என்னவென்றால் மேற்கத்திய குபுர்களுக்கு எதிராக போராடினார்கள் என்பதுதான் முழுமையான உண்மை. டார்வினிசத்துக்கு எதிராக, ஃப்ராய்ட் கண்டுபிடித்த மனோதத்துவ சிந்தனைகளுக்கு எதிராக, மேற்கத்திய கார்ல் மார்க்ஸ் கண்டுபிடித்த பொருளாதார சிந்தனைகளுக்கு எதிராக இவர்கள் போராடினார்கள். கமால் அத்தாதுர்க் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்து பர்தாவை ஹராமாக்கினார். பர்தா போட்டுக்கொண்டு யாரும் பாதையில் நடமாடக்கூடாது என்று சொன்னார். பாங்கு அரபு மொழியில் சொல்லக்கூடாது என்று சொன்னார். குரானை அரபு மொழியில் எழுதக்கூடாது, லத்தீன் லிபியில் தான் எழுத வேண்டும் என்று சொன்னார். யாரும் தொப்பி அணிய முடியாது என்று சொன்னார். யாரும் மதரசாக்களை துவங்க முடியாது என்று சொன்னார். துவங்கி இருந்த அனைத்தையும் மூடினார். பள்ளிகளை கூட மூடினார். அயா சூஃபியா என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளியை இன்று வரையில் ஒரு மியூசியமாக அது இருக்கிறது, மூடிவிட்டார். எனவே இப்படி எல்லாம் செய்து ஆட்சிக்கு வந்தார். அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த ஒரு இஸ்மத் இனூனு என்று சொல்லக்கூடிய ஒருவரும் இதே முறையில் தான் ஆட்சி செய்தார். துருக்கியிலே யாப்பிலே அவர்கள் எழுதிவிட்டார்கள், துருக்கி ஒரு மதசார்பற்ற ஆட்சி, 99% முஸ்லீம்களை கொண்ட துருக்கி மதச்சார்பற்ற சிந்தனை போக்கு கொண்ட ஆட்சி முறை என்று சொன்னார். இன்று வரை, இந்த நிமிஷம் வரையில் யாப்பில் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட அந்த வசனத்தின் காரணமாக எந்த இஸ்லாமியவாதியாலும் தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியாத சூழ்நிலை துருக்கியிலே காணப்படுகின்றது. இது துருக்கியுடைய நிலை. இப்படி இஸ்லாமிய உலகம் முழுக்க துருக்கியின் இந்த தரத்திலோ அல்லது கொஞ்சம் குறைந்த தரத்திலோ இஸ்லாம் உலகம் முழுக்க குஃபுர், சிந்தனா ரீதியான குஃபுர் பரவி போயிருந்தது. எனவே எப்படி முகமது பின் அப்துல் வஹாப் கபறுகளை உடைத்தார்களோ அதே போன்றுதான் இந்த சிந்தனை கபறுகளை உடைக்க வேண்டிய நிலைமை இந்த அறிஞர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டது. இந்த உண்மையைத்தான் நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மௌலானா அபுல் ஆலா மௌதூதி ஒரு அரசியல்வாதி அல்ல, சையத் குத்துப் ஒரு அரசியல்வாதி அல்ல. அரசியல் போராட்டத்தை முற்படுத்தி அதனையே முக்கியமாக கொண்டு போராடியவர்கள் அல்ல. அவர்கள் உண்மையில் முற்படுத்தியது இந்த குஃபுர் மேற்கத்திய சிந்தனை என்ற குஃபுரிலிருந்து முஸ்லீம்களை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் முற்படுத்தினார்கள். அவருடைய சிந்தனைகளை வாசித்தவர்கள் இதனை மிக இலகுவாக புரிந்து கொள்வார்கள்.
சையத் குத்துப் இல்லாத, மௌதூதி இல்லாத, இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இல்லாத, அல்லது இப்படியான இந்த அறிஞர்கள் இல்லாத ஒரு இஸ்லாம் உலகத்தை கற்பனை செய்தால் அது ஒரு மிக பயங்கரமானதாக இருக்கும். எனவே இந்த அடிப்படையில் தான் இஸ்லாம் உலகத்திலே கைபான சிந்தனைக்கு எதிராக, அதாவது நாங்கள் எல்லோரும் அல்லாஹ் ஒருவன் இருப்பதாக நம்புகிறோம், மறுமை நாள் ஒன்று இருப்பதாக நம்புகிறோம், மலாய்க்கத்துகள் என்று ஒரு உலகம் இருப்பதாக நம்புகிறோம். ஆனால் மேற்கத்திய சிந்தனை இதனை எதையும் நம்ப மாட்டார். எது பரிசோதனை கூடத்துக்குள்ளே வருமோ அதுதான் சத்தியம். எதனை பரிசோதனையினால் நிறுவ முடியாதோ அது எல்லாம் அசத்தியமானது, விஞ்ஞான பூர்வமற்றது என்ற சிந்தனையை இஸ்லாம் உலகத்திலே பரப்பிவிட்டார். அது மிக கடுமையான ஆதிக்கத்தை இஸ்லாம் உலகத்திலே ஏற்படுத்தியது. பல முஸ்லீம்களை அது ஆட்கொண்டது. பலர் அதற்கு சார்பானவர்களாக மாறினார்கள். அல் குர்ஆனை கூட விமர்சிப்பவர்களாக மாறினார்கள். தாஹா ஹுசைன் போன்றவர்கள், மஹ்மூத் தைமூர் போன்றவர்கள், தௌஃபீக்குல் ஹக்கீம் போன்றவர்கள், இப்படியானவர்கள் அல் குர்ஆனை கூட பகுத்தறிவு ரீதியாக பேச தெரியாத குர்ஆன் என்று சொன்னார்கள். அதில் வருகின்ற நபிமார்களுடைய வரலாறு ஆதாரபூர்வமற்றது என்று எழுதினார். கூசாமல் கையினால் எழுதினார். இப்படி இஸ்லாமிய சமூகத்தினுள்ளே ஒரு பயங்கர குஃபுர் பரவி சென்றது. இதனைத்தான் அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் அழகாக சொன்னார்கள் ஒரு சின்ன புத்தகத்திலே, ரித்தத்துன் லா அபா பக்ரலா. இஸ்லாம் உலகத்திலே ஒரு ரித்தத் இருக்கிறது, ஒரு மரமாறுகின்ற நிகழ்ச்சி இருக்கிறது. ஆனால் ஆரம்ப காலத்தில் ரித்தத்துக்கு எதிராக போராடிய அபூபக்கரை போன்ற ஒருவரை காணவில்லை என்று அபுல் ஹசன் நதுவி அவர்கள் சொன்னார். அதனை அவர்கள் விளக்கமாக சொன்னார்கள். அந்த புத்தகத்திலே விளக்கமாக சொன்னார்கள். எல்லா முஸ்லிம் வீடுகளிலும் நீ கவனமாக அணுகி பார்த்தால், பேசி பார்த்தால் ஒரு முர்த்தத்தாவது இருப்பான். அந்த முர்த்தத் தொழுவான், பள்ளிக்கும் போவான், ஹஜ்ஜியும் செய்வான், நோன்பும் பிடிப்பான். ஆனால் இஸ்லாத்துடைய பொருளாதார கொள்கையிலே அவனுக்கு நம்பிக்கை இருக்காது. இஸ்லாம் சொல்லுகின்ற குற்றவியல் சட்டங்களை பற்றி அவன் சொல்லும் போது சொல்வான், இது காட்டு மிராண்டி சட்டம் போன்றிருக்கிறது என்று சொல்வான். இது நவீன காலத்துக்கு நடைமுறை சாத்தியமற்றது என்று சொல்வான். கைவட்டுகின்ற சட்டத்தை ஒரு முஸ்லிம் இது ஒரு காட்டு மிராண்டி சட்டம் என்று சொன்னால் என்ன பொருள்? அல்லாஹ் நடைமுறைப்படுத்துமாறு குரானிலே சொன்ன இந்த சட்டம் மனிதனுக்கு பொருத்தமற்றது என்று அவன் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய அறிவிலேயே அவன் குறை காணுகிறான். நவீன கால பிரிவுக்கு அல்லாஹ்வுடைய இந்த குற்றவியல் சட்டங்கள் பொருத்தமானது அல்ல என்று ஒரு முஸ்லிம் சொன்னால் அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ்வுக்கு 20ஆம் நூற்றாண்டை பற்றி தெரியாது என்று சொல்கிறான். தெரியாமல் சட்டம் ஏற்றிருக்கிறது என்று சொல்கிறான். இவன் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்?
இந்த சூழ்நிலைதான் இஸ்லாம் உலகத்திலே மிக பரவலாக காணப்பட்டது. காணப்பட்டது மட்டுமல்ல, இன்றும் காணப்படுகிறது. இன்றும் கூட அந்த நிலையை இஸ்லாம் உலகத்திலே நாங்கள் காணுகின்றோம். இந்த குஃபுருக்கு எதிராக போராடியவர்கள் தான் இந்த சிந்தனையாளர்கள் என்று நாங்கள் அடையாளம் காணுகிறோம். எனவே இந்த இஸ்லாமிய மூன்றாவது கட்டத்திலே வந்த இஸ்லாமிய சிந்தனையாளர்களுக்கு இருந்த முதலாவது பணியாக அமைந்தது இந்த ரெண்டு பகுதியும் மறை உலகை மறுக்கின்ற, அதாவது ஈமானை மறுக்கின்ற. ஈமான் என்பது மறைவான உலகத்தோடு சம்பந்தப்பட்டது. நேரடியாக எங்களுடைய ஆய்வு கூடத்தின் உள்ளே கொண்டு வந்து நிறுவ முடியாது. அந்த மறை உலகை மறக்கின்ற சூழல் இஸ்லாம் உலகத்தின் மீது திணிக்கப்பட்டது. இதனை எப்படி நிறுவுவது? பகுத்தறிவு ரீதியாக எப்படி மறுமை நாள் ஒன்று இருக்கிறது என்று நிறுவுவது? அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்பதனை எப்படி நிறுவுவது என்பதனை இந்த சிந்தனையாளர்கள் மிக அழகாக இஸ்லாம் உலகத்துக்கு சொன்னார்கள். நிறைய பேருடைய ஈமானை காப்பாற்றினார்கள். ஃபீலிலால் குர்ஆன் போன்ற ஒரு தப்சீரை வாசிக்கின்ற ஒருவர் அரசியலை மட்டுமல்ல படிக்கிறார், தன்னுடைய ஈமானை காப்பாற்றிக் கொள்கிறார். அவர் மறுமை நாளை பற்றி சையத் குத்துப் விளக்குகின்ற அழகும், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு அவர் சொல்கின்ற விஞ்ஞான பூர்வமான ஆய்வு விளக்கங்களும் மனிதர்களுடைய ஈமானை காப்பாற்றுகின்றது. இப்படித்தான் அபுல் ஆலா மௌதூதியும் ஏனைய எல்லா அறிஞர்களும். எனவே இவர்கள் அரசியல் சிந்தனையை முற்படுத்தி அரசியல் போராட்டத்தை மட்டும் கொண்டு சென்ற அறிஞர்கள் அல்ல, முஸ்லிம் சமூகத்தின் ஈமானை காப்பாற்றிய அறிஞர்கள் என்று நாங்கள் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது அவர்களுடைய முக்கியமான அடிப்படையான பணியாக அமைந்தது. இரண்டாவது, பொருளாதாரம், அரசியல், மனோதத்துவியல், இலக்கியம் போன்ற சமூகம் சார்ந்த கலைகள். இந்த சமூகம் சார்ந்த கலைகளை பொறுத்தவரையில் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்னது என்று விளக்குவது மிகவும் அவசியமானது. ஏனென்றால் இவை ஒவ்வொன்றை பற்றியும் மேற்கத்திய உலகுக்கு ஒரு சிந்தனை இருக்கிறது. அந்த சிந்தனையின் பக்கம் இஸ்லாமிய சமூகத்தை, அரபு உலகத்தை மேற்குலகம் இழுத்துச் சென்றது. இஸ்லாம் உலகத்தின் தலைவர்களாக இருந்தவர்கள் இந்த சிந்தனை போக்கு கொண்டவர்களாக இருந்தார். அரபு தேசியவாதத்தை ஜமால் அப்துல் நாசர் அறிமுகப்படுத்தினார். மார்க்கத்துக்கு பதிலாக அதனை அறிமுகப்படுத்தினார் என்று சொன்னால் கூட மிகையாக்க மாட்டார். அதனுடைய கொள்கையை கம்யூனிச தத்துவம் அல்லது சோசலிச தத்துவம் என்று அவர் முன்வைத்தார். எகிப்திலும் ஏனைய பல நாடுகளிலும் இது பரவலாக அங்கீகரிக்கப்பட்ட கொள்கையாக மாறியது.
இப்படி இஸ்லாத்துடைய சமூக ரீதியான பகுதியை எப்படி நவீன காலத்திலே நடைமுறைப்படுத்த முடியும்? எப்படி இஸ்லாமிய பொருளாதாரம் நவீன காலத்துக்கு மிகவும் பொருத்தமானது? எப்படி இஸ்லாம் கூறுகின்ற மனோ தத்துவவியல் நவீன காலத்துக்கு மிகவும் பொருத்தமானது என்று இந்த உண்மைகளை நிறுவி முஸ்லீம்களை இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விடாமல் காப்பாற்றுவது மிகப்பெரிய ஒரு பணியாக அமைந்தது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஜக்காத்தை மறுத்துவிட்டு ஒருவன் தொழுது என்ன புண்ணியம்? இஸ்லாத்துடைய அரசியல் சிந்தனைகளை மறுத்துவிட்டு ஒருவன் தொழுது என்ன புண்ணியம்? டாவினிசத்தை ஏற்றுக்கொள்கின்ற ஒருவன் குஃபுராக மாறிக்கொண்டு எப்படி தொழ முடியும்? எனவே இந்த நிலையில் தான் அபுல் ஹசன் நத்வி அவர்கள் சொன்னது போன்று தொழுது கொண்டே குஃபுரில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர், அல்லது தங்களை அறியாமலே குஃபுரில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இஸ்லாம் உலகத்தில் பரவி இருந்தார்கள். அதிலிருந்து காப்பாற்றுகின்ற பணியைத்தான் இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் செய்தார்கள். எனவே இது ஒரு இரண்டாவது பணியாக அமைந்தது. இன்னொரு வகையில் சொன்னால், இதனை வேறு வகையில் சொன்னால், இஸ்லாம் உலகத்திலே மார்க்க அறிவு என்றும் உலக அறிவு என்றும் உலக கல்வி என்றும் இரண்டு பிரிவுகள் காணப்பட்டன. உலக கல்வி, மார்க்க கல்வி என்று இரண்டு பிரிவுகள் காணப்பட்டன. இரண்டு வேறுபட்டு மதரசாக்கள் என்றும் மேற்கத்திய கல்விக்கூடங்கள் என்றும் என்ற இந்த நிலைமை காணப்பட்டது. இது இஸ்லாத்துடைய அணுகுமுறை அல்ல. இஸ்லாம் உலகத்திலே எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரே நேரத்தில் மார்க்க அறிஞராக இருப்பவரே ஒரு டாக்டராகவும் இருந்தார். இப்னு நஃபீஸ் என்று நாங்கள் சொல்கின்றோம். குருதி சுற்றோட்டத்தை கண்டுபிடித்தவர் அவர், வில்லியம் ஹார்வி அல்ல. குருதி சுற்றோட்டத்தை முதலாவது கண்டுபிடித்தவர் இப்னு நஃபீஸ் என்ற இஸ்லாமிய அறிஞர். அவர் ஷாஃபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்களிலும் ஒருவர். இப்படித்தான் இஸ்லாம் உலகம் காணப்பட்டது. மார்க்க அறிவையும் விஞ்ஞான அறிவையும் வேறு பிரித்து இது மார்க்க அறிவு, இது உலக அறிவு என்று பிரிக்கக்கூடிய சூழ்நிலை இஸ்லாம் உலகத்திலே ஆரம்பத்திலே காணப்படவில்லை. ஆனால் இந்த மேற்கத்திய சிந்தனை வந்ததன் பிறகு அந்த நிலைமை ஏற்பட்டது. தவிர்க்க முடியாமல் முஸ்லீம்கள் இரண்டு வகையான கல்விக்கூடங்களை தங்களுக்கிடையே வகுத்துக் கொண்டார்கள். இந்த நிலையை நீக்கி அதனை ஒரே கல்வி திட்டமாக மாற்றுகின்ற பணி இந்த அறிஞர்களிடத்திலே விடப்பட்டது. அதனை அவர்கள் நிறைவேற்றி வருகின்றார்கள். பிறகு துண்டாடப்பட்டுள்ள இஸ்லாம் உலகை ஒற்றுமைப்படுத்தி ஹிலாஃபத்தை நிறுவுவது இன்னொரு ஆக அடிப்படையான பணியாக அமைகின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்போது காணப்படுகின்ற இஸ்லாமிய நாடுகளுடைய எல்லைகள், இது துருக்கி, இது எகிப்து, இது மலேசியா, இது இந்தோனேசியா என்று நாடுகளை பிரித்து போடப்பட்டிருக்கின்ற இந்த எல்லைகளை இஸ்லாம் அங்கீகரிக்குமா?
ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார். முஸ்லீம்களுக்கு ஒரே ஒரு தலைமை தான் காணப்பட முடியும். அவர் அமீருல் முஃமினீன் அல்லது கலீஃபா என்று அழைக்கப்படுவார். உலகத்திலே காணப்படக்கூடிய அனைத்து முஸ்லீம்களும் அவரை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படையான சட்டம். இந்த நிலையை எப்படி உருவாக்குவது, அதற்கான போராட்ட ஒழுங்குகள் என்ன என்று கண்டு போராடுவது இந்த அறிஞர்களிடம் காணப்படக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான பொறுப்பாக அமைந்தது. அந்த போராட்டங்களைத்தான் நாங்கள் இஸ்லாம் உலகத்திலே காணப்படுகின்ற அரசியல் போராட்டங்கள் என்று சொல்கின்றோம். இன்று இஸ்லாம் உலகம் முழுக்க, அரபு உலகத்தில் மாத்திரமல்ல, இந்தோனேசியா, மலேசியா போன்ற இஸ்லாமிய நாடுகளிலும் கூட இந்த கடுமையான போராட்டத்தை நாங்கள் காணுகின்றோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்வஃபு மா அகாஃபு அலா உம்மத்தி அல் ஹுக்காமல் முதில்லி. நான் என்னுடைய சமூகத்தை பொறுத்தவரையில் மிகவுமே பயப்படுவது வழிகெடுக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பற்றித்தான். அஹ்வஃபு மா அகாஃபு அலா உம்மத்தி அல் ஹுக்காமல் முதில்லி என்று சொன்னார்கள். ஏன்? ஆட்சி அவ்வளவு தூரம் பலமானது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லயஸஉ பிஸ்ஸுல்தான் மா லா யஸஉ பில் குர்ஆன். அல்லாஹ் தஆலா குர்ஆனால் சாதிக்காதவற்றை ஆட்சி அதிகாரத்தினால் சாதிக்கிறான் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். அதாவது குர்ஆன் இஸ்லாமிய பொருளாதார கொள்கையை சொல்லும், ஆனால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆட்சி அதிகாரம் தேவை. இஸ்லாம் குற்றவியல், குர்ஆன் குற்றவியல் சட்டங்களை சொல்லும், அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு கண்டிப்பாக ஆட்சி அதிகாரம் தேவை. ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இவற்றை நடைமுறைப்படுத்துவது என்பது எந்த வகையிலும் சாத்தியமானது. ஒரு ஆட்சியாளர் மிகச்சிறந்த ஆட்சியாளனாக இருக்கின்ற போது முஸ்லிம் சமூகம் முழுக்க அமைதியுடன் அழகாக மிகச்சிறந்த முறையில் வாழ துவங்குகின்றது. ஆட்சியாளன் மோசமாக போகின்ற போது முழு முஸ்லிம் சமூகமுமே அழிவுக்குட்படக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் காணுகின்றோம். முஸ்லிம் சமூகத்துக்கு மாத்திரமல்ல, எல்லா சமூகங்களுக்கும் இது பொருந்தும். எங்களுக்கு தெரியும், இன்று ஆட்சி எங்கு வரையில் ஆதிக்கம் செலுத்தும்? குசினி வரையில் ஆதிக்கம் செலுத்தும். எல்லா பக்கத்தாலும் ஆதிக்கம் செலுத்தும். ஒரு கரண்டை எடுப்பென்றாலும் கூட, தண்ணியை குடிப்பது என்றாலும் கூட ஆட்சி அதிகாரம் அங்கும் கூட இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். எனவே ஆட்சி என்ற அந்த அதிகாரத்தை சீர்படுத்தாவிட்டால் அதனால் விளையக்கூடிய தீங்குகள் மிக பாரியதாக இருக்கும். ஒரு டிவி போதும் முழு சமூகத்தையும் சீரழிப்பது.
அந்த டிவியுடைய முதலாவது இடம் எங்கே இருக்கிறது? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. ஆட்சி அதிகாரம் நினைத்தால் அந்த டிவியை அழகான டிவியாக மாற்றலாம், நாசமாக்கவும் முடியும். கல்வி எங்கே இருக்கிறது? ஒரு மனிதனை உருவாக்குவது, அவனுடைய ஆளுமையை சமைப்பது எங்கு? பாடசாலையிலும் பல்கலைக்கழகத்தில். அந்த பாடசாலைக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் மான பாடத்திட்டத்தையும் ஆசிரியர்களையும் லெக்சரர்ஸையும் தயாரிக்கின்ற முதல் பொறுப்பு யாரிடம் இருக்கிறது? ஆட்சியிடம் இருக்கிறது. அது கெட்டால் எல்லாம் கெட்டுப்போம். இதுதான் சூழல். எனவே ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இஸ்லாமிய சமூகத்தை நெறிப்படுத்துவது என்பது சாத்தியமானது அல்ல. எனவேதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளிலே 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹு தஆலா அரிசுடைய நிழலில் நிழல் கொடுப்பார். அது முதலாவது யார்? இமாமுன் ஆதில், ஒரு நீதியான ஆட்சியாளர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு மிகவும் சிம்பிளான சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அது மிகவும் அடிப்படையான ஒரு விஷயம். எனவேதான் இஸ்லாம் உலகம் முழுக்க இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த பெரும் போராட்டத்தை கொண்டு செல்கிறார். இதனை நாங்கள் பரவலாக கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போன்று இந்த மூன்றாவது கட்டத்தில் வைத்து இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் சில சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். முதலாவது அவர்களுடைய சாதனை, இஸ்லாம் உலகத்தில் பரவி போயிருந்த மேற்கத்திய சிந்தனை, அந்த மேற்கத்திய மோகம், மேற்கத்திய சிந்தனையின் அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய நாட்டையும் சமூகத்தை ஆள வேண்டும் என்ற சிந்தனை இஸ்லாம் உலகத்திலே தோல்வி கண்டிருக்கிறது. எங்கு தேர்தல் வைத்தால், இஸ்லாம் உலகத்தின் எங்கு தேர்தல் வைத்தால் நீதியான முறையில் அங்கு தேர்தல் நடந்தால் இஸ்லாமிய கட்சிகளே, இஸ்லாமியவாதிகளே வெற்றி பெறுவதை எங்குமே நாங்கள் அவதானிக்கிறோம். பலஸ்தீனும் சேர்ந்து எல்லா இடங்களிலும் அந்த வெற்றியை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது எங்களுக்கு எதனை காட்டுகின்றது? முஸ்லிம் சமூகத்தின் இந்த இஸ்லாமிய அறிஞருடைய சாதனை மிக பாரியதாக அமைந்திருக்கிறது. அவ்வளவு வசதி வாய்ப்புகளையும் வைத்து, எல்லா வகையான தொழில்நுட்ப சக்திகளும் இருந்து, எல்லா வகையான பயங்கர ஆயுதங்களையும் வைத்து ஒரு நூற்றாண்டு ஒன்றரை நூற்றாண்டுக்கு இஸ்லாமிய சமூகத்தை ஆட்சி செய்து பல சதி திட்டங்களை தீட்டி மேற்கத்திய சிந்தனைகளை பரப்புவதற்கான முழு முயற்சியிலும் ஈடுபட்ட போதிலும் கூட எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல், பாரிய எந்த சக்தியும் இல்லாமல் இந்த அறிஞர்கள் முஸ்லிம் சமூகத்தை காப்பாற்றியிருக்கிறார்கள் என்று இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இது இஸ்லாமிய அறிஞர்கள் கண்ட மிக முக்கியமான வெற்றியாக இருக்கின்றது. இஸ்லாமிய ஆட்சியை எந்த ஒரு நாட்டிலும் இன்னும் முஸ்லிம் அறிஞர்கள் அமைக்காதிருக்க முடியும். அது கொஞ்சம் நீண்ட தூர பயணமாக இருக்க முடியும். ஆனால் அதன் ஆரம்ப கட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். எங்கு நீதியான முறையில் ஓட் நடக்குமோ அங்கு இஸ்லாமியவாதிகள் வெற்றி பெறுகிறார்கள். அதனுடைய பொருள் முஸ்லிம் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தொகையினரை மேற்கத்திய சிந்தனையிலிருந்து அவர்கள் பாதுகாத்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் காணுகிறோம். எனவே இந்த பெரும் சாதனையை இஸ்லாமிய அறிஞர்கள் நிகழ்த்தி இருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் காணுகின்றோம். இரண்டாவது மிக முக்கியமான சாதனை, முஸ்லிம் சமூகம் மேற்குலகுக்கு எதிராக பல இராணுவ ரீதியான போராட்டங்களை நவீன காலத்திலே செய்தது. அந்த இராணுவ ரீதியான போராட்டங்களின் ஆரம்பத்தில் பல வெற்றிகளை கண்டது. இப்போதும் வெற்றிகள் பூர்ணமடையாவிட்டாலும் கூட முஸ்லிம்கள் இன்னும் பின்வாங்காமல் போராடக்கூடிய சூழ்நிலையை ஈராக்கிலும் பலஸ்தீனிலும் சஸ்னியாவிலும் ஆப்கானிஸ்தானிலும் இந்த பல நாடுகளிலும் நாங்கள் அவதானிக்கிறோம். குறைந்த ஆயுதங்களை வைத்துக் கொண்டு போதுமான டெக்னாலஜி பவரும் இல்லாமல் இந்த நாடுகளிலே இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் போராடி முஸ்லிம் சமூகத்தை காப்பாற்றுவதனை நாங்கள் அவதானிக்கிறோம். இது இரண்டாவது மிக முக்கியமான சாதனையாக இந்த இஸ்லாமிய அறிஞருடைய சாதனையாக அமைகின்றது. எனவே இந்த வகையில் தான் நவீன கால இஸ்லாமிய அறிஞர்கள் முஸ்லிம் சமூக புனரமைப்பின் மிகப்பெரிய ஒரு சாதனையை, அதாவது ஹிலாபத்துக்கு நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று இதன் ஊடாக நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். கடைசியாக நாம் இது இஸ்லாமிய உலகத்தில் நடந்த நிகழ்ச்சிகள், இஸ்லாமிய உலகம் இந்த மூன்று கட்டங்களையும் தாண்டி படிப்படியாக ஹிலாபத்தை நோக்கி நெருங்கி வருவதனை நாங்கள் அவதானிக்கக்கூடிய சூழ்நிலை இஸ்லாம் உலகத்திலே இப்போது பரவலாக தெரிகின்றது. இப்போது எங்களுடைய நிலை என்னது? இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய நிலை என்னவாக இருக்க முடியும் என்பதனை நாங்கள் இப்போது சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் உலகத்தில் நிகழ்ந்தது போன்ற சூழல் சிறுபான்மைகளாக வாழக்கூடிய பல நாடுகளில் நிகழவில்லை. அதில் ஒன்று இலங்கை. இலங்கையில் மிக கடுமையான மதச்சார்பற்ற சிந்தனை போக்கு கொண்ட முஸ்லீம்கள் யாரும் காணப்படவில்லை. அரபுலகத்திலே காணப்பட்டது போன்று, இந்தோனேசியாவிலே காணப்பட்டது போன்று, இந்தியாவிலே காணப்பட்டது போன்று குர்ஆனை மறுக்கக்கூடிய, ஃபர்தாவை மறுக்கக்கூடிய, இஸ்லாமிய சிந்தனையின் சட்டங்களை மறுக்கக்கூடிய முஸ்லீம்களை இந்த நாட்டிலே நாங்கள் காணுவது மிகவும் அரிது. ஒருவரை அடையாளம் காட்டுவது கூட மிகவும் கஷ்டமானது. ஆனால் இஸ்லாமிய உலகத்திலே ஒரு பெரிய ஒரு குரூப்பே அடையாளம் காட்டக்கூடிய அளவு, ஆட்சியாளர்கள் எல்லோரையும் அடையாளம் காட்டக்கூடிய சூழ்நிலைக்கு இஸ்லாம் உலகத்திலே நாங்கள் காணுகிறோம். ஆனால் எங்களுடைய நாட்டில் இத்தகைய ஒரு போராட்டம், இந்த கடுமையான ஒரு போராட்டம், முஸ்லிம் சமூகத்தின் ஆட்சியாளர்களாக படுமோசமாக அமைந்து முஸ்லிம் சமூகம் அவர்களுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்களுடைய நாட்டிலே நிகழவில்லை. சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நாங்கள் அப்படியான கடுமையான மேற்கத்திய சிந்தனை போக்கு கொண்டவர்களை இங்கு நாங்கள் காணவில்லை. எனவே இந்த கட்டங்கள், இப்போது நாங்கள் பார்த்து வந்த இந்த போராட்ட கட்டங்களை எங்களுடைய நாட்டிலேயே நாங்கள் அடையாளம் காணுவது மிகவும் கடினமானது. எனவே இந்த வகையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் முன்வைத்த சிந்தனைகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை இப்படி நாங்கள் அவதானிக்கின்றோம். முதலாவது, நவீன இஸ்லாமிய சிந்தனையை ஏற்றுக்கொள்ளலும் அதனை புரிந்து கொள்ளலும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் உலகத்தின் வாழ்ந்த, நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொல்லாத இன்னும் பல அறிஞர்கள், இவர்களை அங்கீகரிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் நாங்கள் செய்யக்கூடிய முதல் வேலையாக அமைய வேண்டும். வழிகேடு என்ற சொற்பிரயோகத்தை மௌலானா அபுல் ஆலா மௌதூதி மீது, அல்லது முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் மீது, அல்லது சையத் குத்துப் மீது, அல்லது யூசுஃபுல் கர்லாவி மீது சொல்வது என்பது அவர்களை பற்றி புரியாத அறியாத ஒருவர் சொன்னால் மன்னித்துக் கொள்ள முடியும். ஆனால் வெறுமனே அப்படி சொல்வது மிக பயங்கரமான ஒரு குற்றமாக மாறும். யூசுஃபுல் கர்லாவி செய்த பணியின் ஒரு 5% கூட செய்ய தகுதியற்றவர்கள் கூட அந்த சொற்பிரயோகங்களை பாவிப்பது மிக பயங்கரமான ஒரு குற்றமாக அமையும். அவருடைய நூல்கள் அனைத்தையும் வாசித்து விமர்சிப்பதற்கு யாருக்கும் உரிமை இருக்கிறது. அவர் தவறு விடாத மனிதர் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நான் சொன்ன இந்த அறிஞர்கள் யாருமே தவறு விடாத மனித புனிதர்கள் என்று அவர்களும் சொல்லவில்லை, நாங்களும் சொல்ல மாட்டோம். கர்தாவியும் தவறு விடுவார், சையத் குத்துபும் தவறு விடுவார், முகமது அப்துல் வஹாபும் தவறு விடுவார், யாரும் தவறு விடுவார்கள். ஆனால் வழிகேடு என்று